بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله والشكر لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه حزب الله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الشهر الحرام قتال فيه، قل قتال فيه كبير. صدق الله العلي العظيم. وقال الحبيب رسول الله صلى الله عليه وسلم: كان رسول الله صلى الله عليه وسلم إذا دخل رجب اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நமது உயிரினும் மேலான அஹ்மதே முஸ்தபா முஹம்மதே முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி உத்தம சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் நிலவட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்தை தந்தருள் புரிவானாக. மருத்துவமனை செலவில்லாமல் வாழக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இந்த நல்ல துவாவோடு ரஜப் மாதத்தை பற்றி ஒரு சில கண்ணோட்டங்களை உங்களிடத்தில் சொல்ல ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் எங்க தொழுதாலும் சரி, இந்த மாதத்தில் எல்லா பள்ளிகளிலும் தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவா இந்த துவா இருக்கும். புதுசா எப்பயும் போல ஓதாம டிஃப்ரெண்டா ஓதுவாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். என்ன திரும்பி இங்க போதுறாங்கல்ல, இப்பதான் ரம்ஜான் போன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள ரம்ஜான் வரப்பொழுது ரம்ஜான் வருவதற்கு முன்னாடியான ஒரு அறிகுறி, ஒரு அடையாளமான இந்த துவா ஓதப்படும். அல்லாஹும்ம யா அல்லாஹ் பாரிக் லனா, எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ஃபீ ரஜபில் ரஜபிலும் வ ஷஅபான் ஷஅபானிலும் பரக்கத் செய்வாயாக. பரக்கத் செய்வது மட்டுமல்லாமல் வ பல்லிக்னா ரமலான், எங்களை ரமலானுடைய மாதத்தில் அடைய செய்வாயாக என்ற துவாவை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார். பொதுவாக இந்த ஏழாவது மாதம் தான் ரஜப். இந்த ஏழுக்கென்றே நிறைய சிறப்புகள் உண்டு. வாரத்தின் எண்ணிக்கையோ ஏழு, வானம் பூமியோ ஏழு, இப்படி ஏழு ஏழு ஏழாக பார்த்தோம் என்று சொன்னால் நாளைக்கு அரிசியினுடைய நிழல் கூட ஏழு தான். இப்படி ஏழை பற்றி நிறைய சிறப்புகள் சொல்கிறார்கள். அதில் பெரிய சிறப்பு என்ன என்று சொன்னால், நம்முடைய நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹை ஹஸரத் ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய கருவறையில் ரூஹை உயிர்ப்பித்தது இந்த ரஜபுடைய மாதத்தில். ரஜபுடைய மாதத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரூஹை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிர் கொடுத்தார். எண்ணற்ற சிறப்புகள் ரஜபுக்கு இருக்கின்றது. குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கேள்வியாகவே சொல்கிறார், யஸ்அலூனக அனிஷ் ஷஹரில் ஹராம். நபியே, உங்களிடத்தில் சில மாதங்களை பற்றி, சிறப்பான மாதங்களை பற்றி கேட்கிறார்கள். கிதாலின் ஃபீஹி, போரிடுவதை, சண்டையிடுவதை பற்றி கேட்கிறார்கள். அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், குல் கிதாலுன் ஃபீஹி கபீர், அந்த சங்கையான மாதத்தில் யார் ஒருவர் போர் செய்கிறாரோ அது மிகப்பெரிய அநியாயமாகும், மிகப்பெரிய அட்டுழியமாகும், மிகப்பெரிய பாவமாகும் என்று சொல்லுங்கள். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே ஒரு மாதத்தை சங்கைப்படுத்துகிறான் என்று சொன்னால் அப்ப அந்த மாதத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதுன்னு அர்த்தம். பொதுவாக மனிதர்கள் என்பவர்கள், நாம் நினைத்தவர்கள் ஒரு பிரதிபலன் இல்லாமல் எதையுமே செய்ய மாட்டோம். வேலைக்கு போனா காசு கொடுக்கணும், மருத்துவமனைக்கு போனா குணமாகணும், ஏதாவது என்ன செயலாக இருந்தாலும் சரி அந்த செயலுடைய பிரதிபலன் இல்லாமல் மனிதன் செய்யவே மாட்டான். அது நல்லவர்களை தவிர, வழிமார்களை தவிர, அவர்களுக்கு தான் எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டத்துல செய்யற.
ஒரு சம்பவத்தில் சொல்வதாக இருந்தால், ஒரு பெரிய வலி இருந்தாங்க. அவர்களை பற்றி கேட்கப்பட்டது, எங்க போறீங்க, ரோட்ல வேகமா போயிட்டு இருக்கிறீங்களா, நான் ஹஜ்ஜுக்கு போறேன்னு. இன்னொரு சந்தித்தார், சார் ஹஜ்ஜுக்கு போறீங்களா, உங்களுக்கு கொஞ்சமாவது ஏதாவது இருக்குதா, நடந்து எப்படி ஹஜ்ஜுக்கு போக முடியும், வாய்ப்பு இருக்குதா, அதுக்கு வாய்ப்பு இல்லையே, நடந்தே போக முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த வழி சொன்னாரா, என்னிடத்தில் பயணம் செய்யக்கூடிய வாகனங்கள் ஏராளம், அது உன்னுடைய கண்ணுக்கு தெரியாது பாப்பா, நீ பார்த்து வேலையை பார்த்துட்டு போ. இல்லை இல்லை, இது பெரிய பைத்தியக்காரத்தனமால இருக்குது, நீங்க ஹஜ்ஜுக்கு போறேன்னு சொல்றீங்க, ஏதாவது உணவு ஏதாவது ஆடையை நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கின்றீர்களா? எனக்கு எந்த விதமான தயாரிப்பும் இல்லை, நான் தான் சொல்றேன் இல்ல, என்ற விதமான ஒரு சில விஷய விஷயங்கள் என்கிட்ட இருக்குது, அந்த விஷயங்கள் உன்னுடைய கண்ணுக்கெல்லாம் தெரியாது, நீ கேட்டதுனால சொல்றேன், நான் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று நியத்து செய்து விட்டேன், பாதையில் நடந்து செல்கின்றேன், எனக்கு ஏதாவது அல்லாஹ்வின் விதிப்படி எனக்கு பசி ஏற்பட்டால் பொறுமை என்னும் பயணத்தில் நான் பயணிப்பேன், நான் அப்பொழுது நான் புரிந்து கொள்வேன். ஒரு காலம் என்னால் ஹஜ்ஜுக்கே செல்ல முடியாது என்ற விதி ஏற்பட்டால் நான் அல்லாஹ்வுடைய விதி இதுதான் என்று அந்த பொறுமை என்ற பயணத்தில் நான் புரிந்து கொள்வேன். இது இறைநேசர்கள் வழிமார்களுடைய ஈமான். நம்ம காலங்காலமாக ஒரு இடத்தில் வேலை பார்த்து அந்த இடத்தில் சரியான கூலி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த இடத்துல என்ன பண்ண மாட்டோம், வேலை செய்ய மாட்டோம். நான் தான் சுப்ஹானஹு வ தஆலா இப்படித்தான் மனிதனை படைச்சு நீ பாவம் செய்வதுதான், உன்னுடைய பிறவியே பாவம் செய்வதுதான். குல்லு பனி ஆதம ஹத்தாவும், ஹஜ்ரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய சந்ததியின் அனைவரும் பாவம் செய்யக்கூடியவர்கள். யாராவது ஒருவர் சொல்ல முடியுமா, நான் எந்த பாவமும் செய்யல, எந்த பாவமும் செய்யாம நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி பாவம் செய்யக்கூடிய நம்மை பார்த்து ஒரு சில மாதங்களை அன்பளிப்பாக தருகிறார், ஒரு டிஸ்கவுண்ட், சலுகை. இந்த மாதத்தை நீ அடைந்து நன்மை புரிந்தால் ஏனைய மாதங்களை விட மற்ற மாதங்களை விட உனக்கு நன்மை இரட்டிப்பாக. நீ இந்த மாதங்களே உன் நன்மை அதிகப்படுத்திக் கொள். நீ ரம்ஜான்ல ரம்ஜான் வரட்டும் ரம்ஜான் வரட்டும் இல்லாம நீ ரஜபில் இருந்தே உன்னை தயார்படுத்திக் கொள், ரஜபில் இருந்தே தயார்படுத்திக் கொள். அது சங்கையான மாதம். வரலாற்றுகளில் பார்க்க முடிகிறது, இந்த ரஜப் என்ற மாதத்தை மட்டும் தனியாக எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ரஜப் என்பதற்கே மார்க்க அறிஞர்கள் பல்வேறு பெயர்களை சூட்டுகிறார்கள். அல் அசம் என்றும் அல் முகீம் என்றும் அல் அஹ்னா என்றும் கிட்டத்தட்ட பதினாறு பெயர்களுக்கு மேல் சொல்கிறார்கள். ஒரு சிலதை மட்டும் சொல்றேன். ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் ரஜபிற்கும் ஒரு ரஜப் என்று பெயர் இருக்கிறதா, வெற்றிக்குரிய மாதம். இந்த மாதத்தில் யார் நன்மை புரிகிறார்களோ அவர்களுக்கு இரட்டிப்பாக நன்மை கிடைக்கும். அதே போன்று இந்த மாதத்தில் யார் தீமை செய்கிறார்களோ அவர்களுக்கும் அது போல. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ குர்ஆன்ல கண்டி சொல்றான், குல் கிதாலுன் ஃபீஹி கபீர். அந்த மாதத்துல எந்த விதமான போருக்கும் சண்டையும் செய்யக்கூடாது. இப்படி செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொண்டவர்கள். அப்ப நம்முடைய காலத்துல போர்கள் இருக்குதா? கிடையாது. இப்ப நம்முடைய காலத்துல என்ன இருக்குது? நாம் தீமை செய்யாமல் இருக்கணும். அதுதான் மனதோடு போராடுவது. போர் கூட செஞ்சிடலாம், ஆனா மனதோடு போராடுவதுதான் ஒரு சவால். அதைத்தான் அல்லாஹ் முன்வைக்கிறான். இந்த ரஜபுடைய காலத்தில் தேவையில்லாத வீணான செயல்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாதீர்கள். நன்மையான விஷயத்தின் பக்கம் செய்யுங்கள். கிட்டத்தட்ட பொதுவாக வருகின்றது, நீங்கள் யாராவது உறவை முறித்துக் கொண்டால் உங்களுடைய அண்ணனிடத்திலோ தங்கையிடத்திலோ தங்கையிடத்திலோ அக்காவிடத்திலோ மாமாவிடத்திலோ மாமனாரிடத்திலோ யாரிடத்திலாவது உங்களுடைய இரத்த பந்தங்கள் நீங்கள் பிரித்து கொண்டால் இந்த ரஜபுடைய மாதத்தில் நீங்கள் சேர்ந்து விடுங்கள். யார் இந்த மாதத்தில் சேர்ந்து விடுகிறார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு அருள் புரிகிறான். சிலத்துர் ரஹ்மா பத்தி நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. யார் உறவோடு சேர்ந்து வாழ்கிறார்களோ அவங்களுக்கு நீண்ட ஆயுள் காலம் கிஃப்டா கிடைக்கும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து. நீண்ட ஆயுள் காலம் வாழ வேண்டும் என்ற ஆசை இருந்தால் சிலத்துர் ரஹ்ம இருக்கணும். சிலத்துர் ரஹ்மை துண்டித்தவர்கள் சொற்ப காலத்தில் வஃபாத்தாகி விடுவார்கள், நோய் நொடிக்கு வஃபாத்தாகி விடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, ரஜபுடைய மாதத்தை பற்றி சொல்லப்படுகிறது. யாராவது இந்த மாதத்தில் ஒரு நோன்பு நோட்டால் அவருக்கு சொர்க்கத்தில் ரஜபென்றே ஒரு ஆறு ஓடுமா? அந்த ஆறுல ரஜபு மாதத்தில் யார் நோன்பு வைத்தார்களோ நோன்பு நோட்டார்களோ அவர்கள் மட்டும்தான் செல்ல முடியும். அவர்களை தவிர வேறு யாரும் செல்ல முடியாது. இப்போ ரஜபுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்காது. ரஜபுக்கு எல்லா மாசத்திற்கும் சிறப்பு இருக்குது, எல்லா தினங்களுக்கும் சிறப்பு உண்டு. அதான் ஒருத்தர் கேட்டாங்களாம் ரஜபுக்கு வந்து, சரி இன்றைய நாள்ல நான் கடை திறக்கலான்னு ஆசைப்படுறேன், திறக்கலாமா அல்லது ஏதாவது தினத்தில் தான் திறக்கணுமா? இந்த செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமைன்னு சொல்றாங்கல்ல. அப்ப அந்த ஹஜரத் சொன்னாரு, வந்து என்னைக்கு சுப தொழுகிறையோ அன்னைக்கு தான்.
என்னைக்கு சுப தொழுகையோ அன்னைக்கு தான் உனக்கு முசீபத்து, உனக்கு மூதேவி. நீ என்னைக்கு சுப தொழுகிறையோ என்னாலும் நன்னாலே. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாட்களை வித்தியாசப்படுத்தல, ஆனா கண்ணியப்படுத்துகிறார். எந்த அளவிற்கு மற்ற மாதங்கள் நீங்கள் செய்தால் இந்த நன்மைனா அவ்வளவுதான், பத்துனா பத்து தான். நம்ம திருமணத்துல ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம், நன்றா கவனிச்சிருக்கிறீங்களா? திருமணத்துடைய பந்தத்துல பெரியவர்கள் சொல்லுவார்கள், பதினாறும் பெற்று செழிப்பாக வாழுன்னு சொல்லுவாங்க. பதினாறும் பெற்று செழிப்பாக வாழு. பதினாறு பதினாறு விஷயங்கள் அடங்கியிருக்கிறது. அது போல நாம் துவாவில் கவனிக்க வேண்டும். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். இங்க பாரிக் லனான்னு ஒரு வேரை பயன்படுத்துறோம் இல்ல, இந்த வேரை தொழுகையாலையும் பயன்படுத்துறான், தொழுகை அல்லாதவனும் பயன்படுத்துகிறான். அறவே பள்ளிவாசல் பக்கமே தலை வைத்து படுக்காத நபர் கூட அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யட்டும். இந்த பரக்கத் என்ற வார்த்தையை மட்டும் எல்லாரும் பயன்படுத்துகிறார்கள். முஸ்லிமான முக்மீனான அனைவரும் தொழுகிறார்களோ இல்லையோ, இந்த பரக்கத் என்ற சொல்லை மட்டும் அதிகமா பயன்படுத்துவார்கள். அரபியில இந்த பரக்கத்துக்கு என்னதான் பொருள்? பரக்கத்திற்கு இதுதான் அர்த்தம் என்று சொல்லிவிட முடியுமா? பரக்கத்திற்கு பதினாறும் பெற்று செழிப்பாக இருந்து சொல்லிவிட முடியாது. பதினாறாயிரம் பெற்று செழிப்பாக என்று சொல்ல முடியாது. பதினாறாயிரம் கோடி பெற்று செழிப்பாக என்று சொல்ல முடியாது. இந்த பரக்கத் என்பது அதில் நன்மைகளை கணக்கிட முடியாது. திருமணத்துல கூட என்ன ஓதுறாங்க இமாம் சார்? பாரக்கல்லாஹு லக பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபில் கைர். அல்லாஹ் உங்க இருவருக்கும் பரக்கத் செய்வானாக. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு ஒரு திருமணமான ஒரு மணமகன் மணமகளுக்கு செய்ய வேண்டிய துவாவில் சிறந்த துவா எதுன்னு கேட்டா அல்லாஹ் உங்க ரெண்டு பேருக்கும் பரக்கத் செய்யட்டும். உங்களுக்கு ஒரு சம்பவம் சொன்னா இந்த இடத்துல நல்லா இருக்கும் நினைக்கிறேன். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சாரி, ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹதீஸில் பல ஹதீஸ்களை மொழிபெயர்த்தவர்கள், ஹதீஸ்களை ரிவாயத் செய்தவர்கள். கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முன்னூறு லட்சம் ஹதீஸ் கிட்ட ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மட்டுமே பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சில பேரிச்ச பழங்களை எடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போறாங்க. போயிட்டு, யா ரசூலல்லாஹ், இந்த பேரிச்ச பழத்துக்காக துஆ செய்யுங்க.
ஒரு சில பேரித்த பழங்களை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா கேட்ட உடனே ஒரு பையை எடுத்துட்டு வராங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பையில ஹஸ்ரத் அபூ ஹுரைரா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க கொடுத்த சில பேரித்த பழங்களை போடுறாங்க. போட்டுட்டு அபூ ஹுரைரா, என்று இருந்தாலும் இந்த பையை மட்டும் திறந்து பார்க்க கூடாது, எப்பயுமே எப்பொழுதும் இந்த பையன் மட்டும் என்ன பண்ணக்கூடாது, திறந்தே பார்க்க கூடாது. அல்லாஹ் உனக்கு இந்த பேரித்த பழத்தை பரக்கத் செய்வானாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார். கிட்டத்தட்ட ஹதீஸ்களில் வருகிறது, வரலாறுகளில் வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஆட்சி காலம் முடிந்து ஹஸரத் அபூ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் இரண்டு ஆண்டு காலம் முடிந்து ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் பத்து ஆண்டுகள் முடிந்து ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் பன்னெண்டு ஆண்டு காலம் முடிந்து கிட்டத்தட்ட அந்த பையில ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் எப்பொழுதெல்லாம் எனக்கு பசி ஏற்படுகிறதோ அந்த பையில கைவிடுவேன், நான் பேரித்தம்பழத்தை சாப்பிடுவேன். நான் மட்டுமல்ல, என் சக பயனர்களுக்கும் நான் கொடுப்பேன், சக சகாபாக்களுக்கும் கொடுப்பேன், எல்லாரும் சாப்பிடுவார்கள். ஆனா அந்த பழத்தில் இருந்து ஒரு தடவை கூட அந்த பழம் குறைஞ்சதாங்க சரித்திரமே இல்லை. வரலாற்றை சொல்லப்படுகிறது, ஒரு கட்டத்தில் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பையை உடைக்கிறார்கள். இப்படிதான் வரலாறு வருதே ஒழிய அந்த பழ அந்த பையில் உள்ள பழம் தீர்ந்தது என்று வரவில்லை. அந்த துவா செஞ்சது யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது மட்டுமா சான்று? நாம் வரலாற்றில் படித்திருப்போம், நிறைய பயணங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிறந்தார்கள். மக்கா தான் ரொம்ப பெரிய ஊரு, அதுதான் சங்கையான பூமி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். மதினாவிற்கு மதினா என்று பெயர் கிடையாது, யத்ரிப் என்றுதான் பெயர். முசீபத்துடைய ஊரு. வரலாற்றில் வருகிறது, ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹிஜ்ரத் பயணத்துக்கு புறப்பட்டார்கள், மதீனாவிற்கு சென்றார்கள் என்றெல்லாம் நாம் வரலாற்றில் கேள்விப்பட்டிருப்போம். அந்த சமயத்துல ஹஸரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொல்ல முடியாத ஒரு நோய் வருது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவர்கள் மட்டுமல்ல, பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உட்பட யாரெல்லாம் ஹிஜ்ரத்துக்கு சென்றார்களோ எல்லாரும் நோய்வாய் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கிட்டத்தட்ட சொல்லப்படுகிறது, அந்த நேரத்துல மதீனாவுல ஒரு தொற்று நோய் பரவி கொண்டது, அது இவர்களுக்கு முட்டி கொண்டது. அப்பொழுது ஒரு கட்டத்துல ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க பார்க்க வராங்க அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை. ரொம்ப குலுங்கி போய் காய்ச்சல்ல தூரத்துல இருக்கிறாங்க. அப்ப ஒரு முணங்குற சத்தம் கேட்குது. அல் அன உத்துபா அல் அன ஷைபா சபிக்கிறாங்க. சொந்த பிறந்த ஊரை விட்டு துரத்திட்டாங்க, பிறந்த ஊரை விட்டு துரத்திட்டாங்க. ஷைபா அவங்களுக்கு அல்லாவுடைய சாபம் உண்டாகும், உத்துபா அல்லாவுடைய சாபம் உண்டாகும். இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவருடைய கஷ்டம் சிரமம் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதிக்கிறது. பாதிச்ச உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு முன்னாடியே துஆ செஞ்சாங்க. அல்லாஹும்ம ஜஅல் மினல் மதீனா மா ஜஅல்து பிபக்கத மினல் பரக்கா. யா அல்லாஹ், மக்காவிற்கு எவ்வாறு நீ பரக்கச் செய்தாய், மக்காவிற்கு எவ்வாறு நீ பரக்கச் செய்தாய், அதை விட இரண்டு மடங்கு அதிகமாக மதீனாவிற்கு நீ பரக்கச் செய். லஅஃபை என்று வருகிறது. லஅஃபை என்று சொன்னால் இரட்டிப்பாக பரக்கச் செய்வாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். இன்று வரைக்குமே அந்த பூமியில் ஒரு தடவையாவது நாம் கால் வைக்க மாட்டோமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல எவ்வாறெல்லாம் சொன்னார்கள் மதீனாவை பற்றி. நீ சொர்க்கத்தை பார்க்கறதா இருந்தா மதீனா போயிருப்பார். அந்த மண்ணு கூட ஷிஃபா ஹதீஸ்ல வருகிறது. ஒரு சஹாபி நோய்வாய்ப்படுகிறார். நோய்வாய்ப்பட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனத்து மண்ணை எடுத்து தனது உமிழ்நீரை தடவி அந்த சஹாபிக்கு தடவுகிறார்கள். நோய் ஷிஃபாவாகிறது. சொல்லுகிறார்கள், இந்த மதீனத்து மண்ணு கூட ஷிஃபா. தபூக் என்ற ஒரு போர்க்களம், போர்க்களம் முடிந்து சஹாபாக்கள் எல்லாம் செல்கிறார்கள். ஒரு கட்டத்துல மதீனாவுல புழுதி காற்று அடிக்கிறது. ஒரே புழுதி, ஒரே குபா, குபான்னு சொன்னா புழுதிதான், ஒரே குப்பை இதான் அடிக்குது, காற்று அடிக்கிறது. காற்று அடிக்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்துல இருக்கிற ஒரு சஹாபி போர்வையை பொத்துக் கொள்கிறார், ஒரு துண்டை எடுத்து மறைத்துக் கொள்கிறார். மறைச்ச உடனேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துண்டை புடிக்கிறார். இது என்ன மண்ணுன்னு தெரியுமா? மதீனத்து மண்ணு. இந்த மண் உன்னுடைய மூஞ்சியில் பட்டா உனக்கு ஷிஃபா தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே சொல்றாங்க, ஷிஃபா அன் ஃபீ குல்லி தவா, எல்லா மருந்திற்கும் இந்த மதீனத்து மண் ஷிஃபா. இன்றைக்கு வரைக்கும் நல்லோர்கள், வலிமார்கள், எத்தனையோ நல்லோர்கள், நான் எந்த ஊர்ல பிறந்தாலும் சரி மரணிப்பது மதீனாவாக தான் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்வார். நான் எந்த ஊர்ல வேணா பிறக்கலாம், ஆனால் மரணிக்கின்ற பொழுது என்னுடைய உயிர் பிரிவதாக இருந்தால் அது மதீனாவாக இருக்கட்டும் என்று சொன்னால், மதீனாவில யார் ஒப்பாத்தாராங்களோ அவங்களுடைய ஷஃபாத் யாருக்கு கிடைக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் யாருக்கு கிடைக்கும்? மதீனாவில் வஃபாத்தானவர்களுக்கு. அவ்வளவு பெரிய உன்னதமான ஒரு சிறப்பு மதீனாவில் கிடைத்தது. காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆ.
இன்னைக்கு நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம், நம்ம பரக்கத்து. முன்னோர் காலத்தையும் இப்பொழுதையும் சேர்த்து வச்சு பார்த்தோம் சொன்னா, முன்னோர் காலத்துல நிறைய அறிவு கிடையாது, நிறைய படிச்சவங்க கிடையாது, நிறைய டெக்னாலஜி கிடையாது, நிறைய நாலேஜ் கிடையாது. இன்னைக்கு மனிதனால் சில மனிதர்களே கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு நவீனங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் பரக்கத்து மட்டும் இல்லை. என்னன்னு கேட்டா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் பரக்கத்தாக பார்த்தார்களோ இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் அதையெல்லாம் துக்கமாக பார்க்கிறது. அதனுடைய பேர் அறிவு. ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் அவரு, ஆனா நம்ம தீபத்தை எடுத்தாலும் ஹலாலான சம்பாத்தியம் இல்லை, பரக்கத்து இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹலாலான சம்பாத்தியம் சொன்னாங்க. இன்னைக்கு பெரும்பாலான முஸ்லிம்கள் தொழுகிறாங்க, தொழுகு வராங்க. அந்த ரிபா இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையை கழிக்க முடியாது என்றெல்லாம் சாக்கு போக்கெல்லாம் சொல்கிறார். ரிபா என்ன என்ன அர்த்தம்? வட்டி. வட்டி இல்லாம வாழ முடியாது. அதுல எங்க போனாலும் வட்டி தான், வட்டி இல்லாம குடும்பம் நடத்த முடியாது. அப்படி ஒரு சைக்காலஜி நமக்கு நாம ஏற்படுத்தி கொண்டோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேரித்த பழத்தை வைத்தே சொன்னார்கள் அல்லவா, அபூ ஹுரைரா ஒரு தடவை கூட திறந்து பார்க்காத, நான் துவா செய்யறேன் உனக்கு பரக்கத்து. எத்தனையோ சம்பவங்கள். அன்பார்ந்தவர்களே, பரக்கத்தினுடைய பொருள் அறியாதவர்கள் தெரிஞ்சாலும் கூட அதை அடைவதில் ஆர்வம் காட்டுவதில்லை. இதனாலதான் அல்லாஹ் நமக்கு ரம்ஜான் வருவதற்கு முன்னாடியே அல்லாஹ் பரக்கத்திற்கான துவா செஞ்சிருக்கான். அல்லாஹ் பாத்தீங்கன்னா அப்படி ரஜபி அல்லாஹ் ரஜபுல பரக்கச்சு, ஷாபான்ல பரக்கச்சு, கடைசியா பல்லிக நான் ரமலான், ரமலானை அடைய செய்வாயாக என்று துவா செய்தார். இத வல்லுநர்கள் இப்படி குறிப்பிடுகிறார்கள் இந்த ரஜபுடைய மாசத்தை பற்றி. ரஜபுன் ஷஹருல்லா, ரஜப் என்ற மாசம் ஷஹருல்லா அல்லாஹ்வுடைய மாதம் என்றே சொல்லப்படுகிறது. இது என்னுடைய மாதம் அப்படின்னு அல்லாஹ்வே சொல்றான், ஷஹருல்லா. ஷஅபானை பற்றி சொல்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபானு ஷஹரி, ஷஅபான் என்பது என்னுடைய மாதம். ரமலானை பற்றி சொல்கின்ற பொழுது ரமலானும் உம்மத்தி, ரமலான் என்பது என்னுடைய உம்மத்தினர்கள். அதனால நீங்க ஆச்சரியமா பார்க்கலாம், தண்ணி அடிக்கிறவன் கூட, சதாவும் தண்ணி அடிக்கிறவன் கூட இந்த ரம்ஜான் வந்துட்டா முப்பது நாள் தூக்கி போட்டுருவான்.
ஆச்சரியமா இருக்கும். என்னன்னா தொழுகை பக்கமே வராம இருக்கிறவன் முப்பது நாள் பள்ளியினுடைய பள்ளியிலேயே சாவான். அவனை வெளியே போய் பத்தி பத்தி விட்டா கூட நான் போக மாட்டேன், இங்கதான் கிடப்பேன். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. அல்லாஹ் சும்மா சொல்லல, மின் உம்மத்தி, நம்முடைய உம்மத்திற்கு செய்த மிகப்பெரிய சலுகை. நாம் தான் நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ சிறப்புகள், எத்தனை அம்சங்கள் நீங்கள் வரலாற்றுகளை பார்க்கலாம். பனி இஸ்ரவேலுக்கெல்லாம் மன்ன வசல்வா இந்த உணவெல்லாம் கிடைச்சிச்சு. இப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு ஒரு பரக்கத்தா இருந்துச்சு. நம்முடைய பரக்கத்தை என்ன தெரியுமா? நமக்கு பெரிய பரக்கத்தை நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைச்சதுதான். அதோடு பெரிய பரக்கத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட குர்ஆன் இறங்கியதுதான் மிகப்பெரிய பரக்கத்து. எல்லாம் கிடைச்சி கடைசியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எந்த உம்மத்திற்கும் நம்மளை போன்ற ஐவேளை தொழுகை கிடையாது. எந்த உம்மத்துக்கும் ஐவேளை தொழுகை நம்மளை போன்று கிடையாது. அந்த ஐவேளை தொழுகை கடமையான மாதம் இந்த ரஜபுடைய மாதம். எந்த உம்மத்திற்கும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு மாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம கொடுத்திருக்கிறான்னு சொன்னா எந்த அளவிற்கு கண்ணியப்படுத்த வேண்டும் அன்பார்ந்தவர்களே. இனிமேலாவது நாம் வார தொழுகையாவே வருட தொழுகையாவே இப்படியெல்லாம் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையை சொற்ப காலம் அன்பார்ந்தவர்களே, வருத்தத்தை தான் நான் பொருள் மட்டும் குறிப்பிட்டேன். நம்முடைய வாழ்நாளில் பற்றி ஒரே ஒரு வரலாறு மட்டும் சொல்லி முடித்து விடுகிறேன். அன்பார்ந்தவர்களே, ஒரு சஹாபியை பற்றி சொல்லப்படுகிறது அல்லவா? ஒரு சஹாபி வஃபாத்தானதற்கு அரிசியே நடுங்கியது, அரிசியே நடுங்குச்சு. சஹாபி வயசு தானே தெரியுமா? முப்பத்தாறு வயசு. முப்பது வயசுல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். முப்பத்தி ஆறு வயசுல வஃபாத்தாகிறார். ஆறே ஆறு வருடம் தான் இஸ்லாத்தில் இருந்த ஒரு சஹாபி. அப்ப அந்த ஆறு வருட வாழ்க்கை எவ்வாறு அவர் கழித்திருப்பார்? கிட்டத்தட்ட சொல்லப்படுகிறது ஒரு ஆயிரம் வருடம் வாழ்ந்தால் கூட அந்த ஆறு வருடத்திற்கு ஈடாகாதான் அவர் செய்த தியாகத்திற்கு. அவர் வஃபாத்தான பொழுது அரிசே நடுங்கியது. வந்தவர்களே, நிறைய ஆயுள் கிடைப்பது பெரிய விஷயம் கிடையாது. அந்த ஆயுள் யாருக்கு கைதாக பரக்கத்தாக இருக்கிறதோ அதுதான் சிறந்த ஆயுள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக வாழ்ந்தவர்களே, நாம் அனைவரும் இது போன்ற மாதங்களில் நற்செயல்களை அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அது மட்டுமல்லாமல் இது போன்ற காலங்களில் அதிகமாக தௌபா செய்து நம்முடைய பாவத்தை மீட்டுக் கொண்டு நன்மை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் புரிவானாக. நாம் மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தவர் நாம் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை புரிவானாக.
என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.